வணக்கம் நண்பர்களே. பதிவு பார்க்க பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிச்சுன்னா super thanks join button support ஒரு அண்ணாமலை சேனல் ஃபினான்சியலி. நன்றி. இப்போ இந்த பாருங்கள், முன்னாடியெல்லாம் வந்து அமித்ஷா சொல்லும் போது கோட்டை விட்டா அப்படி பழனிசாமி. இப்போ என்னை சீஃப் மினிஸ்டர் சொல்லுங்கள், நான் பிரதம மந்திரி சொ முதல்ல இவர் தான் போய் அங்கே கூட்டத்தோடு நின்று முந்நூறுக்கு மேலே வருவார் மோடி சொன்னார். அப்புறம் அண்ணாமலையை இது பண்ணி வெளில வந்தாப்படி. அதில் முஸ்லீம் கிறிஸ்டின் அது வர்றதான் போகிற ஜெயலலிதா அவங்க இப்போ பிறகுலேருந்தே என்ன புதுசாக இவர் அதை கதை கட்டிட்டு வந்தார். வந்து பார்த்தா காங்கிரஸ்லேயும் இந்த இந்த பக்கம் டிஎம்கே வரும் பார்த்தா ஒன்றும் வரல, வெறும் தேமுதிக தான் கிடச்சிது. அது ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் கூட இருப்பான்னு தெரில, ஏதோ அதை வச்சு இப்போ முடிஞ்சாச்சு எலெக்ஷன். இப்போ அவர் சரியாக வேலை செய்யலைன்னு கட்சிக்காரனை வேலை செய்யலை அப்படி இப்போ சொல்கிறார். பணத்தை எல்லாம் அமுத்திட்டானு, கட்சிக்காரங்களாம் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு. இவருக்கு என்னென்னா பயம் வந்து போச்சு, இந்த அண்ணாமலை ஏதாவது கீழ் லெவலில் போயிடும் அப்படின்னு நினச்சா அப்படி இது வேறு மாதிரி மும்முனை போட்டியில் கூட்டணி போட்டு ஆகும் இவருக்கு. ஏன்னா இவர் வந்து அவங்க கொடுத்துட்டு போக சொல்லி அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ கட்சியை டேக் ஓவர் பண்ணிட்டார். அப்புறம் எப்படியோ பணத்தை கடுத்து என்னென்னமோ பண்ணி தான் ப பன்னீரை வெளியே பண்ணி தென் மாவட்டங்களில் வரவே வராது. முக்குளத்தூரில் against dead against Thevar community. அப்படி இருக்கும்போது இப்போது வந்து கம்பி கட்டுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போது லோக்சபா தேர்தல் சரியாக செயல்படாத மாவட்ட செயல் பூத் ஏஜென்ட் மீது அதிமுக பொதுச்செயலாளர் பழனிசாமி கோவப்பட்டு வருத்தப்பட்டு இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் எப்படியும் வெற்றி பெற முடியாதுன்னு நழுவியதால் பணக்காரர்களாக ப பார்த்து தேர்தலில் போட்டியிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலங்களில் முன்பின் தேர்தல் கூட ரெட்டையில் போட்டியிடலாம். இப்போ அப்படி இல்லை, எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அப்போ பழனிசாமி அப்படி வந்தவர் தானே. அப்போ தற்போது அவர்கள் இருவரும் இல்லாத பட்சத்தில் பாஜக நட்பு பாராட்டி ஜெயலலிதாவின் காலடியை பின்பற்றியிருந்தால் பழனிசாமி இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்காது. சுயநலமாக சிந்தித்தால் உள்ளதும் போச்சு அப்படின்னு ஆகிப்போச்சு. பாமக தமாக கூட இவர்களை ஒதுங்க வேண்டிய நிலை சூழல் ஏற்பட்டது. மெகா கூட்டணி ஏற்பட்டதால் நேரம் லோக்சபை பெரும்பாலான தொகுதி கைப்பற்றிடலாம் பழனிசாமி. ஆனால் அனைத்தையும் கோட்டை விட்டார். இப்போ அதில் இப்போ என்ன அண்ணாமலை சொன்னார், அண்ணாமலை கிளவரை இப்படி மூவ் பண்ணிட்டார். இதனால் என்ன ஆகணும், இப்போ இனி ஒரு கட்சியில் இருப்பாருன்னே தெரியாது. இப்போ சொல்கிறாங்க எலெக்ஷன் முடிஞ்சனையும் ஒரு பத்து பதினஞ்சு ஏடிஎம்கே எம்எல்ஏ பாஜக தாவ போகிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி திமுக இருபது சீட்டுக்குள்ளே தள்ளும்போது திமுகலேருந்தும் பலர் பாஜகவோ ஏடிஎம்கேவோ மா மாற நிலைமை ஏற்படும். இப்படி வயசு வருஷம் ஒரே குளறுபடி தான். ஜூன் நாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் திமுக கேட்கவே வேண்டாம், ட்ரக்கு கூண்டோடு கொத்திட்டு போயிடும் கோபாலபுரத்தை, அது அப்படியே ரெடியாக இருக்குது. அப்போ இவர் இப்போ பேசுகிறாரு பழனிசாமி, என்ன இதைத்தான் நான் அப்போ தினகரனை கூட்டணி சேர்த்துருந்தா ஸ்டாலின் வந்திருக்க மாட்டாப்புல. அப்போ விட்டு போட்டு ரெண்டாவது ஆப்ஷன் இப்போ விட்டுட்டார், எனக்கு சட்டசபை தான் முக்கியம்னு. இப்போது கட்சியிலேருந்து இருக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா எட்டு தடவை தோத்த பழனிசாமி.
இப்போ இப்போவே அது தோக்கிறதுக்கு தெரிஞ்சப்பறம் இப்போவே அவர் ஒரு வார்த்தையை போட்டு வைக்கிறார், யாரும் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி. சரி, இதெல்லாம் சொல்லி பார்த்தார், ஒன்றும் கட்சிக்காரர் நம்பலை அப்படின்னா அடுத்து ஒரு நரித்தந்திரம் என்னென்னா, தோற்றாலும் வென்றாலும் அண்ணாமலை இருக்க மாட்டாருன்னு அடுத்து குண்டு போடுறாரு. எப்படின்னா, தோல்வி அடைந்தால் பதவி நீடிக்க வாய்ப்பில்லை, அதான் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆக போகுது. எப்படி தோ முதல்ல தோக்கிறதுக்கு லாஜிக் எங்கே இருக்குது? இவர் இவங்க கட்சிக்காரருக்கா சொல்கிறது அப்படி என்ன? அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல்ல அந்த ஜெயலலிதா மறைவு பின்னர் பன்னீர்செல்வம் பழனிசாமி இப்படி ஆனாங்க. அப்புறம் இவர் வந்து தனியாக கதை தெரியும் உங்களுக்கு. அப்போது ஆட்சி பொறுப்பில் இருந்த அவங்க அதிமுக ஊழல் கட்சி தான் தண்டிக்கப்பட வேண்டியதுதான் அப்படின்லாம் சொன்னார் அண்ணாமலை ஜெயலலிதாவையும். அவன் அதை சாக்கா வச்சு தான் வெளில வந்தாங்க. மற்றபடி டிஎம்கே கூட்டணி பிரியலன்னு சொ சொல்லிட்டப்போ இப்போ எதுவும் நடக்காத வெறும் தேமுதிக தான் இருக்கும்போது என்ன சொல்கிறாரு இப்போது? இதெல்லாம் முன்னேற்பட சொல்லி வைக்கிற அப்படி கோவை அண்ணாமலை வெற்றி பெற்ற வாய்ப்பில்லை, அதை மீறி வெற்றி பெற்றால் அவர் மத்திய அமைச்சராகி விடுவார், டெல்லி போயிடுவார். தோல்வி அடைந்தால் தோல்விக்கு பொறுப்பேற்று தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு ராஜினாமா செய்வாராம். என்ன இது இவராக சொல்கிறாரு. தமிழக பாஜக தலைவர் பதவி தேர்தல் முடிவுக்கு பின் அவரிடம் இருக்காது, அடுத்த சட்டசபை தேர்தலுக்குள் அதிமுக வெற்றி கட்சியாக மாற்றிவிடுவார் அப்படின்னு சொல்லி வைக்கிறார். இதில் பியூட்டி என்னென்னா, ஏடிஎம்கே சப்ஜார ஒழிய போகுது. இவரை மோல் வச்சு பாருங்க தெரியல கட்சியில், அதுதான் பதினஞ்சு எம்எல்ஏ தாவ போகிறாங்கன்னு சொன்ன முடியாது. வேற அங்கே உள்ளே போனால் அந்த கட்சியும் உடைய போய் காத்திருக்காங்க திமுகலையும். எல்லாம் ஜூன் நாளுக்கு அப்புறம் வேண வேடிக்கை இருக்குது. இப்போது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி சில சீட்டில் கண்டிப்பாக வந்துடும். இந்த அண்ணாமலை தோக்கிற ஜெயிக்கிறது அவன் நிற்க சொன்னாங்க, இந்த எனக்கு அதெல்லாம் இல்லை, நான் இங்கேருந்து நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆனது இருந்து இந்த திராவிடர்கள் ஒழிக்கத்தான் போடுறதான்னு சொல்லிட்டாரு அண்ணாமலை. மோடி நிற்க சொன்னாலும் நின்றுருக்காரு, ஜெயிச்சா மந்திரி கொடுத்தாலும் இருக்கலாம். இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், தப்பாக கணக்கு பண்ணுற அப்படி மந்திரி கொடுத்தாலும் பிரசிடெண்ட்டாக தொடரலாம். வேறு யார் வந்து செய்வாங்களா? என்ன பயம்னா அண்ணாமலை தான் நம்மளாம் முடிஞ்சு போயிடுமேன்ற பயம் ஏடிஎம்கே டிஎம்கே. அதுதான் இப்போது அவங்க சமாதானப்படுத்த நினைக்கிறேன். அந்த ஒரு சமாதானம் நடக்க போகிறதில்ல. ஏற்கனவே கூட்டணி பிஜேபியோட இல்லைன்னு சொல்லியிருக்கிற நபர்லாம் எக்ஸ் முன்னாலாம் மாற போகிறாங்க உறுதி. திமுகலையும் நடக்க சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் வான வேடிக்கை வேணாம். ஏன்னா பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும்போது நார்த்தில் அந்த மூணு சென்னையில் மூணு தொகுதியிலையுமே மத்திய சென்னையெல்லாம் வந்து தயாநிதி மாறன் தோற்றா இன்னும் கதை வேறு மாதிரி ஆகும். ஏன்னா கம்மியான பர்சன்டேஜ் வந்திருக்கு. ஏன்னா காரணம் இவங்களே தான். அந்த மழை வெள்ளத்தை தத்தளிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. கேட்டால் எதுக்கு எடுத்தால் சென்டரை சொன்னால் அப்போ நீ எதுக்கு ஆயிருக்காங்க, ஆட்சி விட்டு இறங்க வேண்டியதானே. இதை போய் கொடைக்கானல் கோல்ஃப் விளையாடுறாரு, இங்கே எல்லாம் சுபிட்சமாக இருக்க மாதிரி ஏதோ பண்ணியிருந்தா சரி. அவன் காரி துப்புறான், சரி இதோ இருக்கட்டும். இதுக்கப்புறம் இன்னொரு கூத்து பாருங்கள். இந்த சுப்பிரமணியசாமின்னு ஒரு நம்பர் இருக்கார்ல, அவர் என்னங்கிறாரு, இரநூத்தி எழுபத்தஞ்சி டிக்கெட் தான் பிஜேபி வரும். அவர் அவருக்கு பதவி கொடுக்கல பிஜேபியில், அதனால் ஆத்திரம். மோடி வரக்கூடாது, வேறு யார் வேணால் வரட்டும். ஆல்மோஸ்ட் எப்படியோ பிஜேபி ஜெயிக்கணும்னு தெரியும். அது முந்நூற்றம்பது முந்நூற்றி இவர் இரநூறு வேணுட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி மார்ஜின் கொஞ்சம் தான் ஜாஸ்திங்கிற மாதிரியும், அப்புறம் திருநெல்வேலி நாகேந்திரன் மட்டும்தான் வெற்றி பெறுவார் பிஜேபியிலன்ற மாதிரியும் இவர் சொல்கிறது. அதெல்லாம் என்ன மோடி தான் பிரதமர்னு கூறி உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் கெட்ட கெட்டுக்கு என்ன சொல்கிறாரு, இந்த என்னை என்னையும் பிரதமர் ஆக்கலாம், இவருக்கு என்ன என்ன ஓட்டு இருக்குது இவருக்கு, என்ன இவர் யார் இவர் சுப்பிரமணியசாமி என்ன, அதனால் வந்து என்னை ஆக்கலாம், ஆனால் நான்லாம் கேட்க மாட்டேன். என் ஆசையை பாருங்க வயசான காலத்தில் என்ன ஏதாவது ஒரு தகுதி என்ன அப்படி சொல்லிவிட்டு எல்லா நாடுகளும் மோடி போற்றி புகழ்ந்தவர் பிம்பம் அப்படின்லாம் சொல்லிவிட்டு பாஜக தேர்தல் அறிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை மட்டுமே பார்க்க வேண்டும். இது மாதிரிலாம் நிறையா சொல்கிறார். ஜாதி சம்மந்தமாகலாம் பேசுகிறாரு. தண்ணீர் பிரச்சனைக்கு கடல் அதெல்லாம் சொல்லிவிட்டு காங்கிரஸ் அந்த ஒரு லட்ச ரூபா கொடுக்குறது மக்குத்தனமானது, கல்லூரி பாஸ் பண்ணல ராகுல், இப்படி எல்லாம் இவரே உளர்றாரு. அதில் பியூட்டி என்ன, மோடி வரமாட்டார், டூ செவன்ட்டி தான் பிஜேபி கிடைக்கும், நான் பிரதமர் ஆகலாம், எனக்கு நான் கேட்கலாம் மாட்டேன், என்ன ஒரு அபத்தமான செயல். இதெல்லாம் போக அந்த கேடுகட்ட மம்தா இருக்கா அப்படில்ல, அவன் மட்டும் ஜெயிக்கலன்னு என்ன ஆட்டம் போட்டு பிஜேபி ஆளெல்லாம் கொன்று குவிச்சாங்க, அட்ராசிட்டி பண்ணாங்க. கட்சி ஜெயிச்சு அந்த அம்மா ஜெயிக்காமல் போனா அப்படி. இப்போ என்ன சொல்கிற அப்படி மம்தா ஏதோ பதவி இதை கொடுத்தா அப்படி என்னன்னு தெரியல. இந்த சுப்பிரமணியசாமி மம்தா பானர்ஜி தான் இந்தியாவிலே திறமையான அரசியல் தலைவர் யார் என்றால் மம்தா பானர்ஜி அப்படின்னு இவர் சொல்கிறார். சுப்பிரமணியசாமி சோழவந்தான் ஐயர், தைரியம் உடையவர், திறவா திறன் உடையவர், நிர்வாக திறன் உடையவர், கல்வியறிவு உடையவர், எப்படி சிறந்த சிறுவாக்கியம் ஏதாவது பதவிக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. எப்படி சிதம்பரம் வந்து காமராஜர் மாதிரி ஓஹோ ஸ்டாலின் அப்படின்னு புகழ்ந்தா அப்படி இல்லை, எங்கேயா நக்கி பழைக்கணும் இந்த ஆளுகளுக்கு என்ன. இப்போ போயும் போயும் அந்த அம்மாவை சிரிச்சிருவான் கேட்டால், இந்த இந்த மம்தா பானர்ஜியை போய் அவன் ஊழலெல்லாம் ஊழல் ஆகிட்டு இருக்குது, அந்த கட்சியில் போகிற ஊழலெல்லாம் உள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறான். குடும்ப கட்சியை போய் பதவி கொடுத்தனையும் இந்த சுப்பிரமணியசாமி இப்படி சொல்லிட்டு தெரியிற அப்படி, இங்கே பதவி கொடுக்கலன்னு மோடி வேண்டான்ற அப்படி. நீ ஒரு தனி மனிதன், அவர் வேண்டாம் வேண்டாம், அவர் தான் மூணாவது முறையாக வர போகிறார், நேருக்கு மேலே எகிரி நிற்க போகிறாரு, வளர்ச்சிக்கானது நடக்க போகுது. இந்த கூத்து நிறைய நடக்குது. இவர் பேசிட்டு போட்டோம், தனி மனிதன், கட்சியும் இல்லை ஒன்றும் இல்லை. நமக்கு வேண்டி ரெண்டு திராவிடம் ஒழியணும். அதுதான் பாருங்கள், பழனிசாமி புலம்புல, ஸ்டாலின் குரூப்பு நான் நீக்கிறோன்ற புலம்புல, இதெல்லாம் அண்ணாமலை வந்த பிறகு தான் நடக்குது. ஸோ மேஜர் டெக்னாலஜி ஷிஃப்ட் இருக்குது ஜூன் நாலுக்கு அப்புறம். பார்ப்போம். நன்றி, ஜெயின்.